ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு வாங்க. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கூடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த கலர் யூஸ் பண்ணி பண்ண போகிறோங்க. இது வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இந்த பேக் தாங்க போயிட்டுருக்கு. பாருங்கள், த்ரெட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேக்ரமே நைலான் த்ரெட்டுங்க. இதோட திக்னஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் எம்எம். இதோட திக்னஸ் வந்துங்க ஃபோர் எம்எம். இது ஸ்டாண்டர்டாக ஒரு டென் கலர்ஸ் அப்படி நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இப்போ அதில் நான் இந்த ரெண்டு கலர் செலக்ட் பண்ணி பேக் போட போகிறேங்க. ஆல்ரெடி பாருங்கள், நான் வந்து அடி போட்டாச்சுங்க, ப்ளஸ் சுத்தும் போட்டாச்சு. அடி பாருங்கள், one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen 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 lines போட்டிருக்கேங்க. ஒரு லைன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு லைன்னா ரெண்டு ரோ சேர்ந்தது தான் ஒரு லைன். அப்போ நான் ஃபோர்டீன் ரோஸ் போட்டிருக்கேங்க. பாருங்கள், அடுத்தது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பத்து செயின் போட்டிருக்கேங்க. பத்து செயின் போட்டு ஆரம்பிச்சிருக்கேன். பத்து செயின் போட்டு நான் டோட்டலாக இருபத்தெட்டு ரோஸ் போட்டிருக்கேங்க. ஓகேங்களா? போட்டுட்டு அதுக்கப்புறம் எப்பவுமா நம்ம வந்து அப்படியே மேல் நோக்கி வருவோம் இல்லைங்களா, அதே மாதிரி பாருங்கள், அப்பர் லூப்பில் மேல் நோக்கி வந்துட்டேன். கார்னரில் நான் எதுவுமே இன்க்ரீஸும் பண்ணலைங்க. கார்னரில் வந்து ஒரு செயின் மட்டும் போட்டிருக்கேன். ஓகேங்களா? போட்டு இந்த மாதிரி கூட சுற்று கொண்டு வந்துட்டேன். நம்ம க்ரோஷா ஒயர் கூட ஒர்க் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். க்ரோஷா ஒயர் கூடைக்கு ஒர்க் பண்ணுற மாதிரியே தான் பண்ணியிருக்கேங்க. பாருங்கள், அப்பர் லூப்பில் மட்டும் ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ அடுத்தது நம்ம இந்த த்ரெட்டையும், அதாவது இந்த த்ரெட் வந்து நான் த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸும் இந்த த்ரெட் வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸும் வாங்கியிருக்கேங்க. இப்போது இந்த கலர் எப்படி மிக்ஸ் பண்ணுறது, வேறு டிசைன் எப்படி உருவாக்குறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நான் லாஸ்ட் இது போட்டு வந்துட்டேன். நார்மலாக நம்ம கூடுற கூட போடுவோம் இல்லைங்களா, அதே போல் தான் நீங்கள் நம்மளோட கூடையை போட்டதை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதே போல் தான் நான் போட்டு வரேன். பாருங்கள், அப்பர் லூப்பில் மட்டும் ஒர்க் பண்ணிட்டு வரேன். பாருங்கள், இங்கே வந்து நம்ம ஜாயினிங் பண்ண போகிறோம். பாருங்கள், நான் ஜாயினிங் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். ஜாயினிங்கும் இப்படி அப்பர் லூப்பில் தான் ஜாயின் பண்ணுறேன். பாருங்கள், ஜாயின் பண்ணி இப்படியே எடுத்து இதில் விட்டுருவேன். பாருங்கள், எடுத்து அப்படியே ஸ்லிப் ஸ்டிச், சரிங்களா, ஸ்லிப் ஸ்டிச் போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா ஒரு செயின் போடுவேன். ஒரு செயின் போட்டு இங்கிருந்தே அப்படியே அப்பர் லூப்பில் சிங்கிள் குரோஷே இங்கிருந்தே நான் போட்டு வருவேன். ஓகேங்களா? இதுதான் நம்மளோட ஒர்க். இந்த எல்லா ரோவும் நான் அப்படி தான் வந்திருக்கேன். புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? இந்த இடத்துல ஸ்லிப் ஸ்டிச் போடுறேன், அதே இடத்துல ஒரு செயின் போடுறேன், அதே இடத்துல ஒரு சிங்கிள் குரோஷே போடுறேன். போட்டு இப்படி லைனாக போட்டு போகிறோம். இது கொஞ்சம் இப்படி இறக்கி இப்படி அமுத்தி விட்டோம்னா இந்த மாதிரி அமுந்துடும். ஓகேங்களா? இப்போது இன்னொரு கலர் இதே மாதிரி தான் நான் வந்து one two three four five rows போட்டிருக்கேங்க. பாருங்கள், இந்த அப்பர் லூப் ஆரம்பித்ததுலேருந்து கணக்குங்க, one two three four five five போட்டிருக்கேங்க. இப்போ வந்து இந்த கலர் நான் ஜாயின் பண்ண போகிறேன். இந்த கலர் வந்து நான் ஒவ்வொரு ரோ மட்டும்தான் ஒர்க் பண்ண போகிறேன். டிசைன் பாருங்கள், நான் இப்போ இங்கே ஜாயின் பண்ணுறேன் இல்லைங்களா, இந்த ஜாயின் பண்ணுறது இங்கே கலர் சேஞ்ச் பண்ணுறங்காட்டிக்கு இந்த ரோலை நான் இந்த கலர் எடுத்துக்கிறேன். பாருங்கள், அப்பர் லூப்பில் மட்டும் விடுறேன். விட்டு இது பிங்க் கலர் த்ரெட்டவே இப்படி இழுக்கிறேன். இப்படி இழுத்துட்டு ஸ்லிப் ஸ்டிச் போடுறதுக்கு முன்னாடி இந்த நேவி ப்ளூ கலர் இருக்கு இல்லைங்களா, இந்த நேவி ப்ளூ கலரை இப்படி உள்ளே இழுத்து இப்படி ஸ்லிப் ஸ்டிச் போட்டுறேன். இப்போ இந்த பிங்கையும் இந்த நேவி ப்ளூயும் டைட்டாக இழுத்துக்கலாம். ஓகேங்களா? டைட்டாக இழுத்தாச்சு. இழுத்துட்டு நான் இப்போ இங்கே என்ன பண்ண போகிறேன், இதே இடத்துல ஒரு செயின் போடுறேன். மறுபடியும் இதே இடத்துல ஒரு சிங்கிள் க்ரோஷே போடுறேன். ஓகேங்களா? இப்படி வந்ததையும் இதை நல்லா இப்படி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த லைன் பார்த்திங்கன்னா இந்த லைன் நான் எப்படி ஒர்க் பண்ணுறேன்னு பாருங்கள். இங்கே ஒரு டிசைன் நான் கொண்டு வர போகிறேன். இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இங்கே பாருங்கள், இந்த ஸ்டிச்சுக்கு கீழே இந்த ஸ்டிச்சுக்கு கீழே இப்படி விட்டு ஒரு டைம் இப்படி இழுக்கிறேன். சரிங்களா? இந்த லைன் நான் ஸ்டிச்சஸ் எதுவும் போட போகிறதில்ல. என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு மட்டும் நான் சிங்கிள் க்ரோஷே போட்டு ஜாயின் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு இந்த கேப்பில் விட்டு ஒரு சிங்கிள் க்ரோஷே பாருங்கள் பாருங்கள் இந்த ஃபஸ்ட் இடத்துல விட்டு ஒரு சிங்கிள் க்ரோஷே. அடுத்து இந்த லைன் முடிஞ்சது. அதுக்கடுத்து இந்த ஸ்டிச்சுக்கு இந்த ஃபஸ்ட்டை விட்டுட்டு இந்த செகண்டு பாருங்கள், ஒன் டூ டூவில் இப்படி விட்டு இப்படி மேலே இழுத்து பாருங்கள், இப்படி போய் அப்படியே சிங்கிள் க்ரோஷே ரெண்டு. அடுத்தது மூணுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு டைம் வந்து இந்த ஃபஸ்ட் லைனில் விட்டோம், செகண்ட் வந்து இந்த செகண்ட் லைனில் விட்டோம், தேர்ட் வந்து இந்த தேர்ட் லைனில் விடணும். இங்கே பாருங்கள், இப்படி த்ரெட்டை இழுத்துக்கோங்க. இங்கே இருங்க, இப்படியே கொண்டு வாங்க. இந்த தேர்ட் இதுக்குள்ளே விடுங்க. இந்த த்ரெட்டை அப்படியே பிடிச்சி அப்படியே இப்படி மேலே இழுங்க. ஓகேங்களா? மேலே இழுத்து நல்லா த்ரெட்டை டைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அங்கேயும் இங்கேயும் லூஸாக இருக்கக்கூடாது. இங்கேயும் நம்ம பூக்கோட இருக்கணும், இங்கேயும் பூக்கோட இருக்கணும். பாருங்கள், அப்படியே பிடிச்சி இப்படி இழுத்தாச்சு. ஓகேங்களா? பாருங்கள், த்ரீ. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்கள், நம்ம எப்படி வேணாலும் டிசைன் பண்ணலாங்க. அடுத்ததும் மறுபடியும் பாருங்கள், இங்கே ஃபஸ்ட் இதில் ஒன் டைம், அப்புறம் செகண்ட் இதில் விட்டு ஒன் டைம். பாருங்க, இது இந்த த்ரெட் வந்து கரெக்டாக வரணும். சரிங்களா? பண்ணியாச்சு. அடுத்தது இதில் விட்டாச்சு. இங்கே தேர்ட் இதில் விட்டு ஒன் டைம். ஓகேங்களா? பாருங்கள், த்ரெட்டு இப்படி கரெக்டாக எடுத்து விட்ருங்க. பாருங்கள், இது அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி டிசைன் பண்ணோம்னா அழகாக இருக்கும். நம்மளுக்கு ரொம்ப மொந்தமாகவும் தெரியும் பாருங்கள். இப்போது இங்கே ஒன்று போட்டு இது போட்டாச்சு. நம்ம இப்படியும் டிசைன் எப்படி வேணாலும் டிசைன் போட்டுக்கலாங்க. சரிங்களா? இப்படி லைனாக போட்டு வரலாம். இல்லை ஒவ்வொரு இது தனித்தனியாக பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பாருங்கள், இங்கே ஃபஸ்ட்டு லைனில் விட்டுருக்கோம், இங்கே செகண்ட் லைனில் விட்டுருக்கோம், இங்கே தேர்டு லைனில் விட்டுருக்குறோம். அடுத்தது இதை வந்து நீட்டாக ஒரே இதாக டிசைனாக முடியணும்னா இப்போ இங்கே செகண்ட் இருக்குங்களா, அதே மாதிரி ஒன் டூ செகண்ட் இதில் விட்டு இப்படி இழுக்கலாம். பாருங்க, இழுத்து இப்படி இங்கே டைட்டாக இழுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இங்கே ஃபஸ்ட் இதுங்களா, ஃபஸ்ட் இதில் விட்டு இப்படி இழுத்துக்கலாம். எப்படிங்க டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஓகேங்களா? த்ரெட்டு பாருங்கள் எவ்வளோ இழுத்துருக்குன்னு. அதனால் இது ஃபுல் கூடைக்கு நம்ம ஒர்க் பண்ண முடியாதுங்க. ஏன்னா த்ரெட்ஸ் வந்து நம்மளுக்கு நிறைய இழுக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த லைன் முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது இப்போது இதோட நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது நம்ம இந்த ரெண்டு எப்போ நார்மலாக போடுற மாதிரி ஒரு சிங்கிள் க்ரோஷே. ஏன்னா இங்கே அப்படி தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், ஒரு சிங்கிள் க்ரோஷே போட்டிருக்கோம், ஃபஸ்ட் லைனில் போட்டிருக்கோம், செகண்ட் லைனில் போட்டிருக்கோம், தேர்ட் லைனில் போட்டிருக்கோம், மறுபடியும் செகண்டு, இது வந்து செகண்ட் லைன், ஃபஸ்ட் லைன், இது இங்கே செயின்லையே. ஓகேங்களா? இப்போ இந்த ஒரு டிசைன் முடிஞ்சது. இதுக்கப்புறமா ஒன் போட்டாச்சுங்களா? அதுக்கப்புறமா ஒன் ஒன் வழியாக ஃபஸ்ட்டு இங்கேருந்து கணக்கு வச்சுக்கோங்க, போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது ஒன் பாருங்க, ஒன். இதெல்லாம் நம்மளே க்ரியேட் பண்ணுற டிசைன்ஸ் தாங்க. இதெல்லாம் ஒயர்லேயும் போட்டோம்னா இன்னும் நல்லா இருக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது டூ பாருங்கள், போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது இந்த லைன் எந்தெந்த லைன் வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம்னு பாருங்கள். டூ போட்டு அதுக்கு அடுத்தது நம்ம த்ரீ வரைக்கும் போட்டிருக்கோம். அப்போது இங்கே கடைசியாக விட்டு இந்த த்ரெட்டை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். இழுக்கு இழுக்க ஒவ்வொரு ஒவ்வொரு லைன் நம்ம பண்ணும்போதும் இந்த த்ரெட்டை கரெக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இங்கே மாறி இருந்துச்சுன்னா இது வழியாக விட்டு இப்படி நேரம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு இந்த பொசிஷன் வந்து கரெக்டாக இருக்கணும், ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று இருக்கக்கூடாது. பாருங்கள், விட்டாச்சு. விட்டு இது இழுத்துட்டு த்ரெட்டை கொஞ்சம் டைட்டாக லூஸாக இருக்கும், கொக்கிலையும் இங்கேயும் ரெண்டுலேயும் டைட்டாக இழுத்துக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகான டிசைன் நம்மளுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ ஈஸியாகவும் இருக்குது. நம்ம ஃபுல்லாக இந்த கேப்பில் விடுறோம். ஓகேங்களா? அழகாக இருக்கு பாருங்கள். இதே மாதிரி சுற்றி நம்ம பண்ணிட்டு வந்துட்டு இங்கே வரும்போது உங்களுக்கு எப்படி அடுத்த கலர் சேஞ்ச் பண்ணலான்னு காமிக்கிறேங்க. பாருங்கள், இதே போல் நான் சுற்றியும் போட்டு வந்துட்டேன். பாருங்கள், இப்போது இங்கே வரும்போது நம்மளுக்கு பாருங்கள் இந்த டிசைனுக்கு இங்கே போட்டாச்சு. அடுத்தது நம்ம ஒரு சிங்கிள் போடுறோம்.
அடுத்தது நம்மளுக்கு ஸ்பேஸ் இவ்வளோ தான் இருக்குது. அப்போது நம்ம இருக்கிற டிசைனை மட்டும் நம்ம எந்த அளவுக்கு வருதோ அதை மட்டும் போட்டால் போதும். பாருங்க, இங்கே ஒன்று போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது செகண்டுக்கு ஒன்று போடுறேன். அவ்வளோதான். இவ்வளோக்கு தான் நம்மளுக்கு வந்து டிசைனுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இனி அடுத்தது நம்ம டைரெக்டாக இங்கே வந்துட்டு ஸ்லிப் ஸ்டிச் பாருங்க. இந்த ஃபஸ்ட் இதுக்கு வந்துட்டு அப்படியே ஸ்லிப் ஸ்டிச் ஸ்லிப் ஸ்டிச் போடும்போது இதை இழுக்காமல் இந்த த்ரெட்டை உள்ளே விட்டுட்டு அந்த பிங்கை இழுத்துடலாம் ஸ்லிப் ஸ்டிச்சில். ஓகேங்களா? பாருங்க, ஸ்லிப் ஸ்டிச் போட்டாச்சு. நல்லா டைட்டாக இழுத்துக்கோங்க. இது மேக்ரமே த்ரெட்டு, அதனால் லூஸ் போயிட்டே இருக்கும். பாருங்கள், டைட்டாக இழுத்துக்கணும். அதுக்கப்புறமா எப்பவும் போல் இதில் ஒரு செயின் பாருங்கள், இந்த சேம் ஸ்பேஸ் அப்பர் லூப்பில் தான் கொடுத்துருக்கேன். சேம் சே ஸ்பேஸில் ஒரு சிங்கிள் க்ரோஷே. ஓகேங்களா? இனி அதை இந்த ப்ளூவை அப்படியே விட்டுறலாம். ஏன்னா ஃபுல் இது நம்ம போட்டோம்னா நம்ம பத்தாதுங்க. இந்த த்ரெட்டுக்கு வந்து ரொம்ப வந்து திக்னஸாக இருக்கிறங்காட்டிக்கு நம்மளுக்கு கம்மியான மீட்டர்ஸ் தான் இருக்கும். ஒரு நூறு கிராமுக்கே கம்மியான மீட்டர் தான் இருக்கும். அப்புறம் அப்பர் லூப் மட்டும் இப்போ முன் மேலே ஒர்க் கீழே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா, இங்கே அப்பர் லூப்பில் மட்டும் அதே மாதிரி அப்பர் லூப்பில் மட்டும் ஒர்க் பண்ணுங்கள். பாருங்கள், அப்பர் லூப்பில் மட்டும் அப்படியே செயின் போட்டு போகலாம். பாருங்கள், இந்த த்ரெட்டில் ஒர்க்கு வந்து சீக்கிரம் முடிஞ்சிருங்க. கூட வந்து ஒரு பெரிய கூடையே ஒரு ரெண்டு நாளில் போட்டுடலாம். ஆனால் வந்துட்டு நம்மளுக்கு த்ரெட்டு வந்து ரொம்ப தேவைப்படும். பாருங்கள், எவ்வளோ பெரிய பால் எடுத்தேன். இந்த ஒரு லைன் சுற்றி வரும்போதே நம்மளுக்கு எவ்வளோ தீர்ந்துருக்குன்னு பாருங்கள். அதனால் பெரிய பெரிய டிசைன்ஸ் எல்லாம் இதை வச்சு பண்ணால் நம்மளுக்கு சீக்கிரம் அதை இங்கே க கட் பண்ணி விட்டுறலாங்க. கட் பண்ணி விட்டுட்டு நம்ம கடைசியாக அது பேர்ன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் ஜாயின்ட்ஸ் எல்லாம் வச்சுருப்பேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஜாயிண்ட் வச்சுருக்கேன். இப்போ இது இதெல்லாம் வந்து கடைசியாக நம்ம பேர்ன் பண்ணி ஒட்ட வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போது சுற்றி இனி எல்லாமே அப்பர் லூப்பில் மட்டும் பாருங்கள், அப்பர் லூப்பில் மட்டும் நம்ம எப்பவும் ஒர்க் பண்ணுற மாதிரி அப்பர் லூப்பில் மட்டும் இந்த கூடையை அப்படியே மேலே நோக்கி கொண்டு வரணும். ம் அப்பர் லூப்பில் மட்டும் கொண்டு வரணும். பாருங்கள், எவ்வளோ அழகான டிசைன் நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? இதே மாதிரி டிசைன் நம்ம மேலே ஒன்று வைக்கலாம். ஏன்னா நம்ம ஃபுல் கூடைக்கு ஒர்க் பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு த்ரெட்டு பத்தாதுங்க. அந்த அளவுக்கு நம்ம செலவு பண்ணி வச்சோம்னாலும் இது கூட வந்து கொஞ்சம் கனமாயிரும். பார்த்திங்கன்னா இது உள்ளுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ த்ரெட்ஸ் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். அப்போ நம்ம ஒர்க் பண்ண பண்ண கொஞ்சம் கூட வந்து கனமாயிரும். ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளான டிசைன்ஸ் தான் போடணும். பாருங்கள், இதில் நிறைய டிசைன்ஸ் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இப்படி போட்டாச்சு. இனி அப்பர் லூப்பில் மட்டும் அப்படியே கூடை வந்து மேலே வரைக்கும் கொண்டு வாங்க.